வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வியாபாரிகளின் கூட்டு முயற்சிக்கு வெற்றி, நூறு சதவீத கடைகள் அடைப்பு. இ-பாஸ் முறையை ரத்து செய்ய கோரி வியாபாரிகள் மாவட்டம் முழுவதும் இன்று கடையடைப்பு போராட்டம் நடத்துகிறார்கள். இ-பாஸ் நடைமுறையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேர கடையடைப்பு உட்பட பொது வேலை நிறுத்தம் இன்று நடைபெறுகிறது. மாவட்டம் முழுவதும் கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. டூரிஸ்ட் டாக்ஸிகள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றுள்ளன. அரசு பேருந்துகள், மினி பேருந்துகள், சில ஆட்டோக்கள் இயங்குகின்றன. வியாபாரிகளின் கூட்டு முயற்சிக்கு வெற்றியாக நூறு சதவீத கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டுள்ளன. இ-பாஸ் நடைமுறையை முழுவதுமாக ரத்து செய்ய வலியுறுத்தி நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஒருநாள் முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வணிகர்கள் பதினான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் மாவட்டம் முழுவதிலும் சுமார் இருபதாயிரம் கடைகள் இன்று அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முழு அடைப்பால் உள்ளூர் பொதுமக்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் சுற்றுலா வந்த பல ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உணவு மற்றும் தங்கும் இடங்கள் கிடைக்காமல் அவதியும் அதிருப்தியும் அடைந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.